Welcome to Vibe with Aadhu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது palak keerai thokku. வழக்கமாக எல்லாரும் பாலக்கீரையை பருப்பு போட்டு கடையல் பண்ணுறது தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பாலக்கீரையில் வித்தியாசமாக thokku பண்ணியிருக்கேன். இதை சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா கழுவிட்டு ஆஞ்சு அரிஞ்சு வச்சுருக்கேன். இதோட ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, பூண்டு வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் புளி, இதோட ரெண்டு தக்காளியை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் செவந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். இதுலயே காஷ்மீரி சில்லி இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இதுல அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துட்டு இருக்கு. எண்ணெய்க்குள்ள நம்ம போட்ட எண்ணெயும் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், பச்சை வாசனை போயிடும். இதுல நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பூண்டு சாப்பிடாதவங்க இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துக்குங்க அதுக்கு பதிலாக.
மீடியம் ஃப்ளேம்ல பத்து நிமிஷமா கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப நல்லா கொதிச்சு கெட்டியா இருக்கு. இந்த நேரத்துல பாலக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். பார்க்க நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், வேக வேக சுருங்கி போயிடும். நான் ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு எப்போ ரொம்ப உப்பு பிடிக்காது, பார்த்து உப்பு சேர்த்துக்குங்க. கீரை நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம போட்ட எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இதோட சூடான சாதத்துல கொஞ்சம் நெய் போட்டு இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். இதே போல நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.